இங்கே வந்தால் எந்த நோயுமே நிச்சயமாக குணமாகும்.
இப்போ நீங்கள் பார்த்த வரைக்கும் யாராவது இங்கே வந்துட்டு குணமாகாம யாரும் போனதை நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
இல்லைங்க சார்.
ஆ
நிறைய கிட்னி ஃபெயிலியர்லேருந்து எல்லாருமே வந்திருக்காங்க.
ஆ
கர்ப்பப்பை கட்டி எல்லாத்துக்குமே இங்கே ட்ரீட்மெண்ட் இருக்குங்க சார்.
ஓகேம்மா, சூப்பர். அஸ்ஸலாமு அலைக்கும். இவங்க வந்து ஒர்க்காட்பேட்டிலேருந்து வராங்க. எதுக்காக வந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதய வால்வு வந்து சுருக்கம் அப்படின்னா என்னன்னா ருமாட் ஹார்ட் டிசீஸ்ன்னு சொல்லுவாங்க. இதோட வந்து ருமாட் ஹார்ட் டிசீஸோட ப்ளஸ் ஆர்த்ரைட்டிஸும் இருந்துச்சு, ருமாட்டிக் ஆர்த்ரைட்டிஸ் சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் எங்கிட்ட வந்தீங்கல்ல, இப்போ இந்த ருமாட் ஹார்ட் டிசீஸ்ன்னா அந்த மைட்ரல் வால்வு வந்து சுருங்கிருச்சுன்னாங்க.
ம் ஆமாம் சார். ஆமாம்.
ஆப்ரேஷன் பண்ணீங்களா?
இல்லைங்க சார்.
பண்ணாமல் குணமாயிட்டீங்களா?
ஆமாம் சார். உங்ககிட்ட வந்தது உங்ககிட்ட ஆமாம் சார்.
ஆ இன்னும் பக்கத்தில் வச்சுட்டு நான் குணமாயிட்டீங்களா? இப்போ உங்களுக்கு ருமாட்டிக் ஆர்த்ரைட்டிஸ் சொன்னேன், ஜாயிண்ட் ஜாயிண்ட்ல வீங்கி எதுவுமே செய்ய முடியாமல் இருந்தீங்க. இப்போ அந்த நோயும் குணமாயிடுச்சா?
ஆ குணமாயிடுச்சுங்க சார்.
ஆ
உங்ககிட்ட ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்ததுக்கப்புறம் குணமாயிடுச்சு.
இப்போ நீங்க ரொம்ப சிரமப்படுறீங்களா? தூங்கி எந்திரிச்சோன்னே என்னால் எந்திரிக்க முடியல, அவரு ஆ
ம் இல்லைங்க சார். இப்போ நல்லா ஃபீல் பண்ணுறேன். ஆக்டிவாக இருக்குது உடம்பு இங்கே வந்ததுக்கு.
ஆக்டிவா இருக்கு. இப்போ நீங்க இதுக்கு முன்னாடி ஒல்லியாவும் இருந்தீங்க, இப்போ ஓரளவுக்கு சதையும் பிடிக்க ஆரம்பிச்சிருக்குல்ல?
ஆமாம். ஆமாம் சார்.
ஆ இப்போ நல்லா ஹெல்த்தியா இருக்கீங்க.
ஆ
இது வரைக்கும் நீங்க வந்து ஒரு நாளாவது மருந்து மாத்திரை தொட்டிருக்கீங்களா என்கிட்ட?
இல்லைங்க சார்.
பாருங்க, இந்த பாருங்க, ருமாட் ஹார்ட் டிசீஸ்ன்றனா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹார்ட்ல மைட்ரல் வால்வுன்னு ஒரு வால்வு இருக்கு, அங்கே சுருங்கிரும். இங்க நிறைய பேர் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணலாமா, நிறைய பேர் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ரீப்ளேஸ் பண்ணோம் பண்ணவங்களும் பார்த்தீங்கன்னா மூணு வருஷத்துக்கு அப்புறம் திரும்பவும் இன்னொரு வால்வை ரீப்ளேஸ்மெண்ட் பண்றாங்க. இப்படிதான் போகுது. இல்லைன்னா தொடர்ந்து மரணிக்கிற வரைக்கும் மருந்துகளோட வாழ்றாங்க. இங்க எந்த மருந்துகளும் தேவையில்லை. எந்த நோய்க்கும் தீர்வு கிடைக்காம இங்க இருந்து யாருமே வெளியே போனதில்லை. சிறுநீரகம் ஃபெயிலியர்ல இருந்து இறைவனுடைய கிருபை, இறைவனுடைய அருளோட இங்க எல்லா நோயாளியுமே சுகம் பெற்று வெளியேறுகிறார்கள். அந்த வாய்ப்பு நீங்கள் உணரணும் அப்படின்னா ஒரு தடவை உள்ள வந்து பாருங்க, நிச்சயமா நீங்களும் உணர்வீங்க.